வணக்கம் friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சஷ்டி விரதம் இருந்து வரும் அனைவருக்கும் முருகன் தரும் ரகசிய சிக்னல். கனவில் வந்தால் இது சாதாரண விஷயம் அல்ல. இது ஒரு முக்கியமான டாபிக், கண்டிப்பாக யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய அனைவரும் கட்டாயமாக இது வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது எல்லாருக்குமே கிடைக்க போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு வ வரப்பிரசாதம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா, சூரசம்ஹார நாளில் முருகன் கனவில் வந்தால் அதற்கான அர்த்தம் என்னன்னு நிறைய பேர் தெரியாமல் இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப குழம்பி போய் இருப்பீங்க. ஆனால் உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய ஒரு சுப காரிய அடையாளம் தான். ஃபர்ஸ்ட் வந்து சூரசம்ஹாரம் என்றால் என்னன்றதை வந்து தெரிஞ்சுப்போம். அதுக்கு அடுத்தது வந்து முருகருடைய கனவில், முருகர் வந்து கனவில் வருவது அதற்கான என்ன அர்த்தம் மற்றும் அதற்கான பலன்கள் என்னன்றதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சூரசம்ஹாரம் என்ற வார்த்தைக்கே அர்த்தம் சூரன் என்ற அசுரனை முருகன் சம்ஹாரம் செய்த நாள் தான். ஆனால் இதுக்கு பின்னால் ஒரு ஆழமான தத்துவம் வந்து இருந்துட்டுருக்கு. சூரன் என்றால் ஒரு ராட்சசன் மட்டுமில்லை, அது நமக்குள்ள இருக்கக்கூடிய தீய குணங்கள், கோபம், பொறாமை, அகங்காரம் மற்றும் பயம், இது எல்லாமே வந்து சூரன். முருகன் அந்த சூரனை வெல்றது என்றால் அது நம்முள் இருக்கும் அந்த தீய குணங்களை அழிக்கும் தெய்வீக ஆற்றல் வேலை செய்ய ஆரம்பிச்சது என்றுதான் வந்து அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் முருகன் கனவில் வருவது என்ன அர்த்தம் அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது. சூரசம்ஹார நாளில் முருகன் கனவில் வந்தால் அது சாதாரண விஷயமே கிடையாதுங்க. அது ஒரு தெய்வீக சிக்னல், அதாவது முருகன் நமக்கு தரக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் கூட வந்து சொல்லலாம். அந்த நாளில் கனவு வருவது நம்முடைய வழக்கமான வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக வந்து கொண்டு வரப்போகுதுன்றது தான் வந்து அர்த்தம். முருகன் கனவில் சிரிச்சா நீண்ட நாட்களாக காத்திருந்த காரியம் வெற்றி பெற போகுதுன்றது அர்த்தம். முருகன் வேல் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி கனவு வந்ததுன்னா உங்கள் பாதையில் உள்ள தடைகள் எல்லாமே நீங்க போகுதுன்னு அர்த்தம். முருகர் போர் தோற்றத்தில் உங்களுக்கு கனவில் வந்து காட்சி தந்தா உங்களை துன்பப்படுத்துகிற தீய சக்திகள், உள் எதிரிகள் எல்லாமே வந்து அழிய போகுதுன்னு அர்த்தம். சில பேருக்கு அதிகப்படியான வீட்டில் இருக்கக்கூடிய சொந்தங்களாலே நிறைய பேர் வந்து பில்லி, ஏவல், சூனியம், கெடுதல் நினைக்கிறவங்க, பொறாமப்படுறவங்க, இந்த மாதிரியான இருந்ததுன்னா அது எல்லாமே முருகர் உங்களுக்கு போர் தோற்றத்தில் போர் புரிகிற மாதிரி அந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா அது எல்லாமே அழிய போகிறதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மூன்று விஷயங்கள் தவிர்த்து முருகர் உங்களுக்கு எந்த வடிவில் வந்தாலுமே நீங்கள் வெற்றிகரமாக கந்த சஷ்டி விரதத்தை வந்து இருந்திருக்கீங்க மற்றும் அதற்கான அருள், எந்த விஷயத்தை வேண்டி நீங்கள் விரதம் இருக்கீங்களோ அது உங்களுக்கு வந்து நிறைவேற போவதாக வந்து மிகப்பெரிய வந்து அர்த்தம் இருக்கின்றது. அதனால தான் சூரசம்ஹார நாள், அதாவது ஆறாவது நாள் கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவர்களுக்கு முருகர் கண்டிப்பாக கனவுல வருவார். அன் அன்றைய இரவு கண்டிப்பாக கனவுல வருவார். அதனால் நீங்கள் வேண்டிய விஷயங்கள் அவர் கனவுல வ வந்தாலே உங்களுக்கு கட்டாயமாக உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயங்கள், வேண்டிய வரங்கள் உங்களுக்கு கிடைக்க போவதாக வந்து அர்த்தம்.
இது மட்டும் இல்லாமல் அதற்கான உண்மையான அடையாளங்களும் வந்து நிறைய இருந்துகிட்ருக்கு. அந்த கனவு வந்த பிறகு நம்ம மனசு ஒரு ஒரு மாதிரி ரொம்ப ரொம்ப லேசாக இருக்கும் மற்றும் நிம்மதியாக இருக்கும். நம்மளுக்கு இனம் புரியாத ஒரு நிம்மதி இருக்கும். இது வரைக்கும் நம்மளுக்கு பிரச்சனை இருந்துகிட்ருக்கும். இந்த சஷ்டி விரதம் இருந்து ஆறாவது நாள் வரைக்கும் சூரசம்ஹார நிகழ்வு முடித்த பிறகு இந்த விரதத்தை முடித்ததுக்கப்புறம் ஒரு நிம்மதி வரும். அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயத்தையும் வந்து ஏற்படுத்தி தரும். அது முருகன் உன் உங்களோட இருப்பது மட்டும் இல்லாமல் உங்களை வழி நடத்துறதையும் வந்து அவர் வந்து சொல்கிற விதத்தில் தான் உங்களுக்கு இந்த கனவு வரும். சிலருக்கு அடுத்த சில நாட்கள்லேயே வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடக்கும். வேலை கிடைச்ச கிடைக்காதவங்களுக்கு உங்களுக்கு வந்து வேலை சம்மந்தமான நல்ல உங்களுக்கு நியூஸ் வரும். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துட்டுருக்குன்னா அது தீர்றதுக்கான ஒரு நல்ல நேரங்கள் வந்து எல்லாமே கூடி வரும். மன அமைதி கிடைக்கும். இது எல்லாமே இந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சு உங்களுக்கு முருகர் கனவுல வந்ததுக்கப்புறம் படிப்படியாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே பாசிட்டிவ் விஷயங்கள் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் முருகர் உங்ககிட்ட வந்து சொல்கிற செய்தி என்னன்றதும் இந்த கனவு மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த கனவு மூலமாக முருகன் சொல்கிறது, உன்னிடம் நான் இருக்கிறேன், நீ எந்த துன்பத்திலும் தனியாக இல்லை, உன்னுள் இருக்கும் சூரனை நான் அழிக்கிறேன், இனிமேல் உன் வாழ்க்கையில் ஒளி வரும், அந்த நாளிலிருந்து தன் பெயரை சொல்லிக்கொண்டே இரு அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயமும். நீங்கள் சஷ்டி விரதம் முடித்ததுக்கப்புறம் அதிகமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேல் வேல் மந்திரம்ன்றது வேல் முருகா இந்த இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் அடிக்கடிக்கு சொல்லிகிட்டே வரலாம். இது உங்களுடைய ஆன்மாவையும் ரொம்ப ரொம்ப சுத்தப்படுத்தும். எப்போவுமே உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கும் உதவியாக.
அதனால தான் நண்பர்களே, முருகர் உங்களுக்கு கனவுல வந்தால் சாதாரண விஷயமா எடுத்துக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அது ஆசீர்வாதம்னே நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் முருகர்கிட்ட எதற்காக வேண்டி வர் நீங்கள் வழிபட்டீங்களோ, எதற்காக சுத்தமாக நீங்கள் வந்து விரதம் இருந்தீங்களோ, அது உங்களுக்கு நிச்சயமாக அவர் கனவுல வந்தாலே உங்களுக்கு அவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டாருன்றது தான் அர்த்தம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதே நடக்கும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.